வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. திரு சீமான் அவர்களே, திரு சீமான் அவர்களே, உங்க உங்களுக்கு மரியாதையா ரெண்டாவது தடவை கோரிக்கை வைக்கிறேன், மரியாதையா கேட்டுக்கங்க. மரியாதை மரியாதையா கேட்டுக்கங்க. நான் கோரிக்கைன்னு கேக்குறீங்களோ தான் நீங்க சொல்லுங்க, அபாலிக்கா நான் சொல்றேன்.
அவை நினைச்சா ஏறுவா, அவை நினைச்சா ஏறுவா.
பையன் ஆசைப்பட்டுக்குனானா, அதாவது புள்ளாண்டா ஆசைப்பட்டுக்குனானா, அதாவது தன்னுடைய விஷ் தான் தன்னுடைய விஷன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பையன் லைக் பண்ணா நான் அதை லைக் மைண்டடா எடுத்துக்குவேன்னு சொன்னதுனால மரியாதையா சொல்றேன், இத்தோட நிறுத்திக்கோங்க. வேணா இப்படி சொல்லுங்க, பையன் விருப்பப்பட்டா என் பையனை மலைக்குழிக்குள்ள இறக்கறதுக்கு நான் தயார் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். உடனே மூஞ்சி எல்லாம் ஒரு மாதிரி போச்சுன்னா உங்களுக்கு போகாது. ஏன்னா ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க, மூஞ்சியை சுழிச்சா சுழிச்சிட்டு போன்னு, விரும்பி வந்து தானே உறவை வச்சுக்கிட்டான்னு நீங்க சொல்லும் போது பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் முகத்தை சுளிக்கத்தான் செஞ்சாங்க. அப்பதான் நீங்க இதை சொன்னீங்க. அதனாலதான் சொல்றேன், ஒருவேளை நீங்க மூஞ்சியை சுழிச்சுக்கிட்டீங்கன்னா நான் வேணா மாத்தி சொல்றேன். என் பையன் விருப்பப்பட்டா மணியாட்ட கூட போவான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் நாங்க விருப்பப்பட்டு எடுத்துக்கிறோம். இல்ல பையன் ஊசி போட்டு விளையாண்டாலும் டாக்டர் ஆவான்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறேன். இல்ல பையனுக்கு வேலையே இல்லைன்னா கூட ஐஏஎஸ் படிப்பான்னு சொல்லுங்க, அதை கூட ஏத்துக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு என் பையன் விருப்பப்பட்டா மரம் ஏறுவான் அப்படின்னு நீங்க பண்ண தொழில அவனை பண்ண வச்சிடாதீங்க. நீங்க நான் நீங்க மட்டும் இல்ல சீமான், உங்க பரம்பரை பணம் ஏறுறதுன்னு அவ்வளவு கேவலமாடா அப்படின்னு அவரு தாங்க கேட்டாரு. வேணா கேட்டுக்கிறீங்களா?
பணம் ஏறுறது அவ்வளவு கேவலமாடா, பணம் ஏறுறது அவ்வளவு கேவலமாடா.
கேவலம்தான் சீமான், கேவலம்தான். ஏன்னா பணம் ஏறுறவங்க இவங்க தான் ஏறணும், இவங்க தான் அந்த வேலையை பார்க்கணும்னு அந்த சமூகத்தை தீட்டுன்னு ஒதுக்கி வச்சிருந்தது. அதுவும் சாதா தீட்டெல்லாம் கிடையாது, பார்த்தாலே தீட்டாமா, அன்சீயபிள் பர்சன்ஸ். அப்ப அது என்ன புனிதமான தொழிலா? கேவலம்தான் சீமான், கேவலமே தான். அந்த பனையேறியினுடைய மகன் ஒருத்தங்க கண் மருத்துவரா வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், யார அன்சியபிள்னு சொன்னாங்களோ அவரு தான் மற்றவங்களுக்கு பார்வையை கொடுக்குறாளா மாறுவாரு. அப்படிப்பட்ட ஆட்களா தான் நம்ம மாத்தணும். இல்ல இந்த சில்ற பையன் சொல்ற மாதிரி சீமானா மோடிக்கு ரொம்ப இஷ்டம், ரொம்ப இஷ்டம், ரொம்ப இஷ்டம், நமக்கு பேக்கப் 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 பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. சீமானா மோடிக்கு இஷ்டம்னா மோடிய சீமானுக்கும் இஷ்டம் தானே. அதுக்காக அதுக்காகலாம் மோடி கொண்டு வந்த விஸ்வகர்மாவை நான் வேற மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னு சொல்லி வந்தேன்னா செருப்பை கழட்டி அடிச்சு போடுவேன்ப்பா. ஏங்க நான்லாம் அடிக்க மாட்டேங்க, நான்லாம் அடிக்க மாட்டேன். ஏன்னா நான் அடிக்க மாட்டேன். Because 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 is a conjunction. அதெல்லாம் தம்பிங்களே அடிச்சுக்குவாங்க, நம்ம ஏன் போய் அதுக்கு இடையில போய் குறுக்கால் நின்றுக்கிட்டு. பையன் விருப்பப்பட்டா என்னங்க சீமான் சொல்றக்கே உங்களுக்கு அசிங்கமா இல்ல? ம், அடுத்தது வேற, நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவாராமா கருப்பட்டி கேட்டா. லெட்டின்ல உட்காந்துட்டு இருக்கும்போது யோசிச்சிருக்கணும், ஐயோ நம்ம ஒரு சமூகத்தை தப்பா பேசிட்டோமே, அவங்க வந்து நம்ம வயிற்று அறுத்து போட்டா என்ன பண்றது? இந்த சாதிய சிஸ்டம் எவ்வளவு கொடுமையானதுன்னு தெரியுமா சீமான்? எனக்கு கீழே ஒரு சாதி இருக்குது, அதை நான் எவ்வளவு கேவலமா வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற கேவலமான புத்திய மூளைக்குள்ள திணிச்சு வச்சிருக்கு. அதுல இருந்து வெளியே வந்துதான் படிங்க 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 படிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாலும் பத்தாது, எல்லாத்தையும் படிக்க வைக்கணும்னு தான் காமராஜர் பள்ளிகளை திறந்து வச்சாரு.
பெரியார் தான் படிக்க வச்சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன். நான் பேசாம இருக்கேன், அவன் சொல்றான் காமராஜ் படிக்க வச்சாரு, நீ பணம் ஏற விட்டேன்னு. இதடா டேய் ஒத்துக்கிறான், இப்பதான் ஒத்துக்கிறான், பெரியார் இல்ல படிக்க வச்சது காமராஜன். அதுக்காக.
பெரியார் பெரியார் பள்ளிகளை திறக்கவே இல்லை, காமராஜர் தான் பள்ளிகளை திறந்தார். ஆமாங்க, சிம்பிள் ஈஸி தான், காமராஜர் தான் பள்ளியை திறந்தார், கரெக்டு தான். இதுக்கு முன்னாடி ஒரு BAKERY டீலிங் இருந்தது தெரியுமா? நீங்க போடுற டீலிங் கிடையாது, நீங்க போடுற டீலிங் இல்லைங்க, பெரியாருக்கும் காமராஜருக்கும் இடையில இருந்த டீலிங். ஐயா நான் எப்படிங்க ஐயா ஜெயிப்பேன்? யாரு? காமராஜர். அதுவும் அந்த தொகுதிக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லையே, நான் எப்படி ஐயா போய் ஜெயிப்பேன்? அப்ப பெரியார் சொன்னாரு, நான் உன்னை ஜெயிக்க வச்சிடறேன், நீ ஸ்கூலை திறந்து வச்சிரு, இவ்வளவுதான் BAKERY டீலிங், நீ நான் இதை வச்சிடறேன், நீ அதை வச்சிரு. ஏங்க இதெல்லாம் இந்த நாய்க்கு தெரியாம பேசிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நல்லா தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இதே நாய் தான் அவனோட வேற வாயில அன்னைக்கு பேசுறான்ல, அப்ப பேசியிருக்கான். எங்க சமூகத்துல இருந்த காமராஜரை பெரியார் தான் ஜெயிக்க வைத்து ராஜாஜி மூடிய பள்ளிகளை திறக்க வைத்தவர் தந்தை பெரியார். நான் ஜெயிப்பேனா மாட்டேனான்னு காமராஜ் யோசிச்சு கொண்டு இருக்கும் பொழுது, காமராஜ் நீ நில்லு, நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் என்ற பெரியார் வீதி வீதியாக வீடு வீடாக சென்று காமராஜருக்கு வாக்கு கேட்டு காமராஜரை ஜெயிக்க வைத்தார். அப்படி ஜெயித்து வந்த காமராஜ் தன்னுடைய நன்றி கடனுக்காக பெரியாருக்கு கொடுத்த வாக்குக்காக, ஆஹ் இந்த விஷயத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, அன்னைக்கெல்லாம் வாக்கு கொடுத்தா கரெக்டா இருந்திருக்கிறாங்க. உடனே காமராஜ் ராஜாஜி மூடிய ராஜாஜியால் மூடப்பட்ட பள்ளிகளை, பனைமரம் ஏறுறவனோட பையன் பனைமரம் ஏறினா போதும் அவனுக்கு எதுக்கு பள்ளிக்கூடம்னு மூடன அந்த ஸ்கூலை, ராஜாஜியால மூடப்பட்ட அந்த பள்ளிகளை பணம் ஏறுபவனின் மகன் பள்ளிக்கூடத்துக்கு சென்று படிக்க வேண்டும் என்பதற்காக காமராஜர் அந்த பள்ளிக்கூடத்தை திறந்தார். பையன் விருப்பப்பட்டா படிக்கணும்னு இல்லை, பையன் விருப்பப்பட்டே படிச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக திறந்தார். இங்க ஆரம்பத்துல எல்லாமே கட்டாய கல்விதான், அது எல்லாமே இந்த சில்லற பையனுக்கு நன்னாவே தெரியும். ஆனா இந்த சில்லற பையனுக்கு சில்லற கொடுக்கறவங்க இல்ல இல்ல தப்பு தப்பா சொல்றேன், இந்த சில்லற பையனுக்கு நோட்டா கொடுக்கறவங்க இந்த நோட்டை வாங்கிட்டு ஓட்டை வாங்குறியோ இல்லையோ உன் வீட்டுக்கு காட்டு வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த சில்லற பையனுக்கு ஓட்டு மேல எந்த அக்கறையும் இதுவரையும் இருந்தது கிடையாது. நான் சொன்னா அது பொய்யோன்னு நீங்க நினைப்பீங்கோன்னு எனக்கு தெரியுங்க. அந்த நாயை அதையவே நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன், நீங்க கேட்டிருப்பீங்களா? இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கறப்ப நாம எப்படி கேட்போம்? பணிவா கேட்போமா? இந்த நாய் எப்ப பணிவா கேட்பான்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பொசிஷனுக்கு நான் நின்னுட்டேன்னா உங்களுக்கே புரியும். அப்படியே புஷ்பா மாதிரி விரிச்சிட்டெல்லாம் கிடையாது, கூன் போட்ட மாதிரி குனிச்சிட்டு. அன்பு உறவுகளே, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் உறவுகளே, பணம் கொடுங்கள் உறவுகளே, மாவீரர் நாள் வருது உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் பணம் காக்கும் இனம், காக்கும் இனமான்னு எனக்கு சொல்ல தெரியல, ஆனாலும் கயல்விழிக்கு காரு கிடைக்கும் உறவுகளே. இது நோட்டு கேட்கறப்ப எம்பிட்டு பணிவா கேட்டான்னு பாத்தீங்களா? இன்னொரு இடத்துலயும் இதே மாதிரி கேட்டிருக்கானுங்க, இதை விட பணிமா கேட்டிருப்பான். ஆனா அதுல வீடியோ வரல, வெறும் வாய்ஸ் ஆடியோ மட்டும்தான் வந்துச்சு. ஆனாலும் வீடியோவை நம்ம கற்பனை பண்ணி பேசணும்ல, ஏன்னா இது எனவே பேசுவோம்ல. தம்பிகளே உறவுகளே, வளசரவாக்கத்திலிருந்து அண்ணனுக்கு வயதா வந்திருக்கு. காலையில காலையில பத்து மணிக்கே வாசப்படியில வந்து வண்டி வண்டியா இறங்கிருங்க. நீங்க யாரும் வரலைன்னா என்னை கு குனிய வச்சே அடிச்சிருவாங்க. வண்டி வண்டியா வந்துருங்க, இல்லைன்னா அண்ணனுக்கு அண்ணனுக்கு உங்களை எல்லாம் நம்பி நான் காலையில போறேன். நீங்கெல்லாம் எனக்கு வெறும் தம்பிகள் மட்டும் கிடையாது, இந்த காலை உங்க காலா நினைச்சு உங்களுக்கு பாத பூஜை செய்து உங்கள் பாதத்தை வணங்கி பாதம் தாங்கி பழனிச்சாமியா கேட்டுக்கிறேன். கண்டிஷனா வந்திருக்கடா தம்பிகளா இப்படி கேட்டிருக்கான். ஏன்னா வேணும்னா இப்படித்தான் கேட்டாகணும். இதுவே அவனுக்கு அது தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நீ சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டு, நீ போட்டா போடுற, போடாட்டி போடா, நீ ஓட்டு போடுன்னு உன்னிட்ட வந்து கெஞ்சுவேன்னு நினைச்சியா? போட்டா உனக்கு நல்லதுடா, உனக்கு நல்லது வேணும்னா எனக்கு ஓட்டு போடு. இப்படி எவனாச்சும் கேட்பானா? எவனாவது கேட்பானான்னு சொல்லுங்க. ஆனா இவன் கேட்கறான். ஏன்னா இவனுக்கு ஓட்டு முக்கியம் இல்லை, நோட்டு தான் முக்கியம். அப்படி நோட்டை முழுசா வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவன் தான் சொல்றான், பையன் விருப்பப்பட்டா பனையேறு பனையேறு மகனே, உன் தாத்தனை போல நான் ஏறன, என்ன போல நீ ஏறு, விருப்பப்பட்டா மகனே. படிக்காததுனால உன் தாத்த படையில்லாம ஏறனா, படிச்சதுனால நானு படி வச்சு போனேன். நீ நல்லா படிச்சேனா லிப்டே வச்சு கொடு, என் தம்பி துரைமுருகனே ஏறுவான். பனையில தான் தீ பிடிக்குது மானு சீமானு. இப்படியெல்லாம் பேசாதீங்க சீமான், மரியாதையா மரியாதையா சொல்றேன், மரியாதையா கேள்றாடே. இதுக்கு பேரு கேவலமான சாதி தொழில். ஒருவேளை பணம் யாரு வேணாலும் ஏறலாம் அப்படின்னு நீ சொல்ற மாதிரி இருந்தா உனக்கு பதிலா உன் தம்பி தானே ஏறி இருக்கணும். ஏன் ஏறல? சாட்டை ஏன் ஏறல? அன்னைக்கு அவன் வேட்டி கட்டிட்டு வந்தனாலே நினைக்கிறியா? ஏன்னா நீ படியே வச்சு கொடுத்தாலும் லிஃப்டே வச்சு கொடுத்தாலும் நான் கல் இறக்குற சாதி இல்லை, கல் குடிக்கிற சாதின்னு நினைச்சிருப்பான். அதை ப்ரூவும் பண்ணிட்டான். அப்படி உன்னையே நம்பிக்கிட்டு இருக்கிற நீதான் எல்லான்னு சொல்ற, உன் தம்பியே பண்ணாத வேலைய உன் புள்ளைய பண்ண வைக்க பாக்குறிய, சீமானே. ஏங்க உடனே கெட்ட வார்த்தை நினச்சிக்காதீங்க, புறம்போக்கு சீமானேன்னு சொல்ல வந்தேன், அப்படித்தான் சொன்னேன். அவனுக்கு என்னங்க, அவன் சீமான் என்ன வேணாலும் பேசுவான். கொடுத்த காசுக்கும் வாங்குற காசுக்கும் மக்களை முட்டாளாக்குற மாதிரி என்னத்த வேணாலும் பேசுவான். ஆனா நாம் அப்படியா? இது எனவே பேசுவோம், ஒழுங்காதான் பேசணும். அதனால ஒழுங்கா பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.